நீலகிரி மாவட்டம் குன்னூர்ல காட்டு விலங்கோட நடமாட்டத்துக்கு பஞ்சமே கிடையாது. யானை, சிறுத்தை, காட்டெருமைன்னு எல்லாம் ஹாயா ரோட்ல சுத்தும். குறிப்பா கரடிகளுக்கு குன்னூர் மேல தனி பிரியம். ஹாஸ்டல் கதவை உடைச்சு ஐஸ்கிரீம் சாப்பிடுறது, ஐயப்பன் கோயில் நெய்யை ருசிக்கிறது, கடைகள்ல இருக்கிற ஹோம்மேட் சாக்லேட்ஸை ஒரு பிடி பிடிக்கிறதுல கரடியோட ஹாபி. அதுலயும் உபாசி ஆபீஸ் பத்தி சொல்லவே வேண்டாம். கடந்த சில மாசத்துல கரடி பதினாலு முறை உபாசி ஆபீஸுக்கு விசிட் அடிச்சிருக்கு. சாப்பாடு சிக்கலைனா உபாசி ஆபீஸ் குடியிருப்பு கேட்ட அடிச்சு உடைச்சு காட்டுக்குள்ள கரடி நடைய கட்டிடும். கரடியை பிடிக்க உபாசி குடியிருப்பு, கன்னிமாரி அம்மன் கோயில் தெரு பகுதிகளில் கூண்டு வைக்கப்பட்டுச்சு. நேத்து மிட்நைட் சுமார் ஒரு மணிக்கு கரடி கூண்டுல சிக்கிருச்சு. குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத்தோட டீம் மெம்பர்ஸ் கரடியை அடர்ந்த காட்டுக்குள்ள விட்டுட்டாங்க. அப்பாடா, இனி நிம்மதியா தூங்கலாண்டான்னு உபாசி மக்கள் சந்தோஷமா கரடியை வழி அனுப்பி வச்சுட்டாங்க.